அப்துல் முன்தீர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அல்ஹம்துலில்லாஹ். நுக்கத்து ஹாமீம் அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் மீம் சாத். அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா ரப்பி ஜித்னி இல்மா. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. ரப்பி இஸ்ரகலி சத்ரி வயசிரலி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். முன்னதாக இந்த ஆன்மீக தரீக்கத்துடைய இல்முடைய மஜ்லிஸுக்கு ஆண்களும் பெண்களும் திரளாக வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ் மூன்று தலைப்பு பேசணும்னு கொண்டு வந்திருக்கேன். அல்லாஹ் என்ன நாடுறான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். டைம் இருந்தால் பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமிய மார்க்கத்தில் தரீக்கத்துன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ் என்பது அக்கிக்கத்து சரியத்து, குரானும் சுன்னா, இது ரெண்டும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ தரீக்கத்துனா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். அந்த தரீக்கத்தில் மாரிஃபா ஞானம் என்றால் என்ன என்று நமக்கு தெரியணும். நாம் எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணம் பண்ணிகிட்ருக்கிறோங்கிறது நம்ம யோஜனை பண்ணணும். அப்போ தரீக்கத்துனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அல்லாஹு தாலா முத முதலில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்களை படைத்து அஜாஜில் என்பவனை கூப்பிட்டு சுஜூதிட செய்தான். அஜாஜில் என்பவன் அல்லா இடத்துல கேட்டது, யா அல்லாஹ், நீ ரப்பு, உனக்கு சுஜூது செய்கிற. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், இந்த மண்ணுக்கு எப்படி நான் சுஜூது செய்வேன் அப்படின்னு இப்லீஸ் கேட்டான். அப்போ மலக்குகள் சுஜூது இட்டு விட்டார்கள். அல்லாஹ் சொன்ன யாரெல்லாம் சொன்னான்னு அல்லாஹ் சுஜூது செஞ்சிட்டாங்க. இப்லீஸ் மட்டும் சுஜூது செய்யலை. கேட்டதுக்கு எல்லாம் அவர்களை மலக்கை நீ ஒளியினால் படைச்சிருக்கிற, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணினால் படைச்சிருக்கிற, என்ன நீ நெருப்புனால் படைச்சிருக்கிற. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டாலும் அவரும் படைப்பே, நானும் படைப்பே. ஒரு படைப்பிற்கு ஒரு படைப்பு சுஜூது செய்வது என்பது சரியாக இருக்காது. உனக்கு நான் சுஜூது செய்கிறேன்னு சொல்லி சொன்னான். அப்போ இப்படி சொன்னது கரெக்டாக தானே சொல்லியிருக்கான், ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே, அப்புறம் ஏன் அல்லாஹ் கோவப்பட்டான்? இப்போ இதை வந்து நாம் தரீக்கத்துடைய அடிப்படையில் அதிகமான கவனம் செலுத்தி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற மாரிஃபா ஞானம் என்றால் என்னவென்று நமக்கு புரிஞ்சிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒத்த பிறவியா ரெட்ட பிறவியா நாம் யோஜனை பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த தண்ணி பாட்டில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்னு வச்சுக்குவோம், இது இப்ளீஸ்ன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்ளீஸு சுஜூது செய்ய மாட்டேன்னு சொன்னான். அவன் கரெக்டாக தானங்க சொன்னான். ஏ அல்லா, மண்ணால் படைக்கப்பட்ட படைப்பு, அதுவும் படைப்பு, நானும் படைப்பு, நீ ரப்பு, உனக்கு நான் செய்யறேன். ஒரு படைப்பு இன்னொரு படைப்பிற்கு எவ்வாறு சுஜூது செய்ய முடியும் அப்படின்னு கேட்டான். இப்ப நான் ரெட்டை பிரிவான்னு கேட்டலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப இங்க இருக்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துதான் அல்ல துனியாவில் கீழே போட்டான், நீங்க கீழே இறங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே வந்த வாட்டி இப்ப இப்லீஸோ மனிதர்களோ மலக்குகளோ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செஞ்சா எனக்கு இணை வைக்க கூடாதுங்கிற அல்லாஹ், மேல சுஜூது செஞ்சா கரெக்டுங்கிற அல்லாஹ். ஒரு படைப்பு இன்னொரு படைப்பு, மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பிற்கு நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு மேலே சுஜூது செஞ்சா அல்லாஹ் கரெக்டுன்னு சொல்றான், அதே கீழே சுஜூது செஞ்சா எனக்கு இணை வைக்காதங்கிறான். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஸ்டார்டிங்கிலேயே தரீக்கத்து கலைஞ்சிருச்சு. இதை தேடியவர்கள் தான் இறை நேசர்கள். அப்ப சுஜூது என்றால் என்ன அப்படின்னா என்னவா இருக்கும், ஏன் அப்படின்னு சொல்லிட்டா, அப்ப சுஜூது என்ற வார்த்தைக்கு சுபகான ரப்பில் ஆலா என்று மூணு வாட்டி சொல்கிறோமோ அந்த மாதிரி பொருள் எடுத்துட்டா தவறாக தெரியுது. அது இல்லாத வேற ஏதாவது ஒரு பொருள் இருந்துருச்சுன்னா ஒருவேளை கரெக்டாக வந்துடலாமல்ல, அப்ப அது சரியா வர மாதிரி தெரியுது. அப்ப முதல் முதல்ல இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா எதை மையமாக விட்டு ஆரம்பிக்கிறானோ அந்த ஆரம்பத்திலேயே தரீக்கத்து கலந்து விட்டது. இதை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் தேட வேண்டும், சிந்தனை செஞ்சு பார்க்கணும். அப்ப இந்த சுஜூதிட மாட்டேன்னு சொன்னது எப்படி? இப்லீஸுக்கு மட்டும்தான் அந்த அறிவு எட்டி இருக்குமா? ஏன் ஜிப்ரீல் இஸ்லாமுக்கு தெரியாதா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைப்பு, நாம்பளும் படைப்பு, இப்லீஸும் படைப்பு. ஒரு படைப்பு படைப்பு சுஜூதோட செய்கிறானே அல்லாஹ் சொல்றானே, இது எவ்வாறு சாத்தியம் அப்படின்னு சொல்றது.
சரியாதான் இருக்கு. அப்ப அந்த படைப்பு மேல சுஜூதிட்டா கரெக்டு, கீழே வந்து சுஜூதிட்டா எனக்கு இணை வைக்காதீர்கள் என்று கூறுகிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப இந்த சுஜூது என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு நாம யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்குது. அது அப்ப இதை என்ன நாம கொஞ்சம் ஆராய்ச்சி, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி யோசனை பண்ணி பார்த்தோம்னு சொன்னா அந்த சுஜூத் என்ற வார்த்தையில் வேறு ஒரு பொருள் மறைஞ்சிருக்குது. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்து ஒரு டாபிக் போவோம். நாளை மகசூர் மைதானத்தில் அல்லாஹுடைய அர்சை எட்டு வானவர்கள் சுமந்த வண்ணமாக வருவார்கள் இருக்கு. அல்லாஹ் தேவையற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் அல்ல. அந்த அல்லாஹ் என்ற ஒருவனை தவிர மீதி அனைத்தும் வஸ்துக்களே. ஜிப்ரீல் ஆகட்டும், அர்ஸ் ஆகட்டும், மலக்கு ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அது படைப்பு படைப்பே தான். இப்போ நம்மெல்லாம் உக்காடுறதுக்கு இந்த சேர் இருக்குது. அல்லாஹ் நாளைக்கு மகசூரில் உக்காடுறதுக்கு தங்கமோ வைரமோ வைடூரம் புஷ்பராகம் மாணிக்கம் இப்படி எந்த மாதிரி விலை உயர்ந்த மெட்டீரியலில் தயார் பண்ணியிருந்தாலும் அந்த அல்லாஹ் என்பவன் மகசூர் மைதானத்தில் அவன் படைத்த படைப்பினங்களின் முன்பு வருவதற்கு அரிசை கொண்டு வந்து போடணும். அதுக்கு எட்டு லேபர்ஸ் வேற தேவைப்படுதுன்னு சொல்லிட்டா அவன் தேவை உடையவனாக தெரிகிறானே. எந்த இடத்துல அல்லாஹ் தேவையற்றானாக நம்ம சொல்றது? தரீக்கத்து விஷயத்துல கோபப்படக்கூடாது, வேகப்படக்கூடாது, சிந்தனையை குழப்பக்கூடாது. இவர் இப்படி கேட்கிறாரே, இவருக்கு நாம என்ன பிளாக் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து போடலான்னு சிந்திச்சோம்னா நமக்கு மூளை வேலை செய்யாத போயிடும். ஆழ்ந்த கருத்தை யோசிக்கணும், ஆழ்ந்த கருத்தை யோசிக்கணும். அல்லாஹ் தேவையற்றவன், அர்சு என்பது படைப்பு, மலக்கும் என்பதும் படைப்பு. மகசூர் மைதானத்தில் அல்லாஹ் அந்த மலக்குகளை எட்டு வானவர்களை கூப்பிட்டு அரிசை கொண்டு வந்து போடுங்கள் என்று சொன்னால் அவன் தேவை உடையவனாக தெரிகிறானே. அப்ப அர்சு என்றால் என்னவென்று தரீக்கத்து முறையில் ஆராய்ச்சி செய்து அந்த மாரிஃபா என்ற ஞானத்தை அடைய வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களின் பெண்கள் மீது கடமையாக இருக்கிறது. இது இருக்கட்டும். அடுத்தபடியாக இந்த குரான் இறக்கியது மினல் ஜின்னத்திவன் இன்சான், இன்சானுக்காகவும் மனித இனத்திற்காகவும் ஜின் இனத்திற்காகவும் இந்த குரானை நாம் இறக்கினோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். மனித இனம் சொர்க்கம் போனா கூலின் பெண்கள் இருக்காங்க. ஒரு ஜின்னு சொர்க்கம் போகுதுங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூந்த ஒரு மீன் சொர்க்கம் போகுதுங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. ஒரு குகைவாசிகளுடைய நாய் சொர்க்கம் போகுதுங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகம் சொர்க்கம் போகிறதுங்கிறதுக்கு எந்த பதிலும் இல்லை. இது மாதிரி இன்னும் எவ்வளவோ தரீக்கத்தை சம்பந்த விஷயங்கள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைஞ்சு புதைஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் நாம் அலாசி பார்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நமக்கு இன்னும் ஐந்து நிமிடம் அவகாசம் அளித்திருக்கிறார்கள். சரி, அதற்கு முன்னதாக கோட்டார் நாணியாரப்பா மகான் அவர்கள் ஒரு ஆன்மீக தரீக்கத்தை சம்பந்தமான ஒரு கிதாப் ஒன்று அவர் முழு வாழ்க்கையும் ஒன்று திரட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த புக்கு இது இது திருப்பார் திரட்டுன்னு சொல்லிட்டு அதில் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டா, இப்போ ஒரு சிலேட் எடுத்து அந்த சிலேட்டில் ஒன்று போட்டு முஸ்லீம் அல்லாத குழந்தைகளை கூப்பிட்டு இது என்னம்மா போட்டிருக்குதுன்னு சொன்னால் ஒன்றுன்னு சொல்லும். முஸ்லீமான குழந்தைகளை கூப்பிட்டு இது என்னம்மா போட்டிருக்குதுன்னு சொன்னால் அலீஃப்னு சொல்லும். ஆனால் நமக்கு நூறு வருடம் இறைவன் நமக்கு அவகாசம் கொடுத்து அந்த நூறு வருடம் நாம் வாழ்ந்தாலுமே அந்த அலீஃப்னா நமக்கு என்னன்னு தெரியாது. இந்த புக்கில் இருக்கு அலீஃப். ஆமென உரைத்தீரந்த அசைவுறும் கருபை வில்லும் மீமினையுரைக்க கேளும் ஒருவனை அறியவென்றால் வாவினி அறிவோருக்குள் வல்லவன் குத்து நீண்டு பூவினில் நிறைந்து பொங்கும் பொருளது அலிஃபதாமே. இதுல இருக்க, இந்த புக்கில் இருக்க. அடுத்து சரியத்து, தொப்பி போறது சரியத்தா, தாடி வைக்கிறது சரியத்தா, இந்த மாதிரி கோலங்கள் சரியத்தா? செவ்விய ரசூலுல்லா திருவுரை சிறந்த ஞானம் அவ்விண்ணு கடங்கா தங்கணம் அமைத்து வைத்தாலும் கோமான் நவ்விடத்தெழுந்த நல்ல நான தோத்திரத்தையுண்ணி கவ்விய மனத்தால் மூல காரண உரை செய்திடலாமே. உறைந்திடும் மூலநாதம் விரயவே யோடல் தானும் பலமது புக்கள் சரியத்தாமே. அப்ப இந்த தாடி ஜுப்பா சரியத்தில்ல. அந்த ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூறை எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் சதகோடி ஜீவராசிகளிலும் எவ்வாறு கலந்திருக்கிறது என்பதை தேடுவதே சரியத்து. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லிட்டு வாசகருக்கு அது வேற மொழியில் இருக்கு. இருந்தாலும் நான் ஆன்மீக பாடல்களை நான் கொஞ்சம் பிரியமாக பாடுறதுனால நான் கடைசியாக நான் அதையே சொல்லி முடிக்கிறேன். அதற்கு முன்னதாக இஸ்லாமிய மார்க்கத்தில் முத முதல் அல்லாஹ் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்குமா, இன்னும் ரெண்டு நிமிஷம் முடிச்சிடும். முத முதல்ல நூறை எவ்வாறு வெளியாக்கினான், அந்த நூறு எங்கிருந்து வந்துச்சு, அந்த நூறு எவ்வாறெல்லாம் உருண்டுச்சு, அந்த இம்மை என்ன மறுமை என்ன எல்லாம் கலந்து முதல் பாட்டுக்குள்ள முதல் பாட்டில் நானியாரப்ப வச்சுட்டாங்க. ஹாமீம். பூரணம் நிறைந்து பொங்கி புகழொளி மணியதாகி காரணம் நிறைந்து நின்றன் கருத்துரு கிருபை பொங்கி ஆரணம் மறைநூல் வேத தருமுறை தனக்கு மூல சீரணத்திர சொல்தம்மை செவ்வனவமைத்தான் வல்லோன் வல்லவன் கிருபை மூல வகையினு கெட்டானாதன் நல்லவன் வாசமுத்தாய் நலத்துரும் உயிர்கள் யாவும் செல்லவன் நிறைந்து பொங்கி திருமலர் அலர்ந்த தேனில் தில்லுரை ரசுல் தாமும் திருவுரை ஜெயம் கொள் முத்தாம் முத்தெனும் குருபை மூன்றாய் முளைத்து முச்சொடுருமாகி சித்துர திரண்டேலாய் திருவடி ரூபமாகி கொற்ற கோணகத்தினேலும் கோலும் தானகத்தினேலும் வத்துவானகத்தினேலும் வகைப்படி காணலாமே. காணும் ரசுல் தோழர் கருத்துரு நாள் வரோடுவான் ஒரு பாத்தி மாதம் மதலையாம் இருவர்தாமும் தேனுரும் இவர்கள் பாதம் சிந்தையர் தெளிந்தே எந்தன் ஊனுரு மூலத்தில் வைத்தே உயர்பதம் சிரமேற்கொள்வாம் கொள்ளுவார் மனதில் நீதி குறித்திடும் பொருளினாலே வில்லுவேன் அடியேனுந்தன் விதி திரு அருளை நோக்கி. எல்லாம் வல்ல அல்லாவின் அருளையும் நானியாரப்பா அவர்களுடைய துவா வரகத்தையும் எதிர்பார்த்தவனாக எனதுரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.